200க்கும் அதிகமான திரைப்படங்கள் நடித்தவர். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் சினிமாக்களின் கதாநாயகி. 1970-80களில் ரசிகர்களை கிறங்க வைத்த சகலகலாவல்லி. தான் நடித்த திரைப்படங்களால் ரசிகர்களை உறங்க விடாமல் திரை அரங்கம் அழைத்து தரிசனம் கொடுத்த தமிழ் சினிமாவின் Ambika நடிகை அம்பிகா. கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கல்லாரா கிராமத்தில் குஞ்சன் நாயர் மற்றும் சரசம்மா ஆகியோருக்கு 1962ஆம் ஆண்டு Ambika அவர்கள் பிறந்தார். இவரது தாயார் கல்லாரா சரசம்மா 2014ஆம் ஆண்டில் மகிழா காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவருக்கு 2 தங்கைகள் ராதா மற்றும் மல்லிகா மற்றும் 2 இளைய சகோதரர்கள் அர்ஜுன் மற்றும் சுரேஷ் உள்ளனர். நடிகை அம்பிகா அவர்கள் 1976ஆம் ஆண்டு சோட்டானிக்கார அம்மா படத்தின் மூலம் மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். 200க்கும் மேற்பட்ட தென்னிந்திய படங்களில் கதாநாயகியாக நடித்தார். அவரது வாழ்க்கையில் மிகவும் தாமதமாக வெளியாகி வந்தாலும் மலையாள திரைப்படமான சீதா மிகப்பெரிய பெயரையும் புகழையும் அவருக்கு வாங்கி கொடுத்தது. ஆனால் நீலத்தாமரா மற்றும் லஜ்ஜாவதி போன்ற திரைப்படங்கள் அவர் மலையாளத்தில் முன்னணியாக உயர்த்தியது. தமிழ் மற்றும் கன்னடத்தில் சில வருடங்களையே பிஸியான முன்னணியாக உயர்ந்தார். 1979ஆம் ஆண்டு சக்களத்தி படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். கே. பாக்கியராஜின் தமிழ் திரைப்படமான அந்த 7 நாட்கள் படத்தில் அம்பிகாவின் இளம்பெண்ணாக நடித்தது திரையுலக ரசிகர்களின் கண்களை கவர்ந்தது. 1984ஆம் ஆண்டு சுந்தர்ராஜன் இயக்கிய நான் பாடும் பாடல் படத்தில் சிவகுமார், மோகன் மற்றும் பாண்டியன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். காக்கி சட்டையில் 1985ஆம் ஆண்டு கதாநாயகியாக Ambika நடித்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதனால் புகழின் உச்சிக்கே சென்றார். காதல் பரிசு என்ற திரைப்படம் 1987இல் வெளியில் வந்தது. இதில் அவருடைய சகோதரி நடிகை ராதாவுடன் இணைந்து நடித்தார். இதில் இரு நடிகைகளும் வலுவான, அதாவது முரண்பட்ட ஆளுமையுடன் இரண்டு சகோதரிகளின் பாத்திரங்கள் தங்கள் நடிப்பு திறனை வெளிப்படுத்தின. இருவரும் மிக பெரும் கதாநாயகியாக பேசப்பட்டார்கள். 1986ஆம் ஆண்டில் மோகன்லால் நடித்த ராஜாவின்டே மகன் என்ற மலையாள திரைப்படத்தில் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அந்த படத்திலும் கதாநாயகியாக நடித்திருந்தார். அடுத்த ஆண்டு பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி பெற்ற இருதபம் நோட்டாண்டு படத்தில் அவர் நடித்திருந்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. இவ்வாறு தொடர்ந்து அவர் நடித்த தமிழ் மற்றும் மலையாள படங்கள் மிகப்பெரிய வெற்றியடைந்தன. 1980ஆம் ஆண்டுகள் நடிகை Ambika அவர்களுக்கு சினிமாவின் பொற்காலம் என்று கூறலாம். தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். மேலும் பெரும்பாலான திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றன.
Ambika Kamalhasan, Rajinikanth, Vijayakanth, Sathyaraj, Mammootty, Mohanlal, Dileep, Shankar, N T. Ramarao, Krishna, Krishnam Raju, doctor Rajkumar, Ambareesh மற்றும் சிரஞ்சீவி போன்ற முன்னணி சூப்பர் ஸ்டார் நடிகருடன் நடித்து சினிமாவில் சிறந்த கதாநாயகியாக உச்சம் தொட்டார். சினிமாவில் சிறந்த கதாநாயகியாக அனைத்து முன்னணி கதாநாயகருடன் நடித்து பரபரப்பாக இருந்த காலத்தில் 1988ஆம் ஆண்டில் பிரேம்குமார் மேனன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு 2 மகன்கள் உள்ளனர். அமெரிக்காவில் குடிபெயர்ந்தனர். இருந்தாலும் 1996இல் அவர்கள் விவாகரத்து செய்ய வேண்டிய சூழல் வந்தது. அதன் பிறகு 2000இல் நடிகர் ரவிகாந்துடன் மறுமணம் செய்து கொண்டார். அதுவும் 2002ஆம் ஆண்டில் விவாகரத்தில் முடிந்தது. தற்போது அவர் தனது மகன்களுடன் சென்னையில் வசிக்கின்றார். விவாகரத்துக்கு பிறகு அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய அவர் 1997ஆம் ஆண்டு பெரிய மனுஷன் சத்யராஜ் ஜோடியாக சிம்மதா மாரி மற்றும் கிருஷ்ணம் ராஜுவுடன் நன்னாங்கு வெள்ளி ஆகிய திரைப்படங்களில் மீண்டும் நடிக்க தொடங்கினார். அவர் விக்ரமனின் திரைப்படமான மரியாதையில் 2009ஆம் ஆண்டு நடித்தார். இதில் விஜயகாந்த் தந்தை மற்றும் மகன் என இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். அம்பிகாவை போல் அல்லாமல் அவரது தங்கை ராதா திருமணத்திற்கு பிறகு திரைப்படங்களுக்கு திரும்பவில்லை. மேலும் அனைத்து இந்திய நகரங்களில் வெவ்வேறு இடங்களில் தனது கணவரின் வணிகத்தை ஆதரிப்பதில் முழுமையாக ஈடுபட்டார். பல விளம்பரங்களில் நடித்தார். அவரும் ஒரு வடிவமைப்பாளர். பல ரியாலிட்டி ஷோக்களுக்கு நடுவராக இருந்தார். நடிகை அம்பிகா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1979ஆம் ஆண்டு சக்களத்தி, 1980ஆம் ஆண்டு தரையில் பூத்த மலர், 1980ஆம் ஆண்டு எங்க ஊரு ராசாத்தி, 1981ஆம் ஆண்டு தரையில் வாழும் மீன்கள், அதே ஆண்டு அந்த 7 நாட்கள், கடல் மீன்கள் போன்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு தீர்வுகள் திருத்தப்படலாம், சகலகலா வல்லவன், எங்கேயோ கேட்ட குரல், வாழ்வே மாயம், தேவியின் திருவிளையாடல், இதயம் பேசுகிறது, சின்னன் சிறுசுகள் போன்ற திரைப்படங்களிலும், 1983ஆம் ஆண்டு கருட சவிக்கியமா, ஜோதி, தலைமகன், தாம்பத்தியம், சூரப்புலி, ராகங்கள் மாறுவதில்லை, வெள்ளை ரோஜா போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். 1984ஆம் ஆண்டு திருப்பம், வேங்கையின் மைந்தன், தங்கமதி தங்கம், நான் பாடும் பாடல், நீதிக்கு ஒரு பெண், அன்புள்ள ரஜினிகாந்த், கண்மணியை பேசு, தாலி தானம், அம்பிகை நேரில் வந்தால், பேய் வீடு, பௌர்ணமி அலைகள், இரும்பு கைகள், வாழ்க்கை, நெருப்புக்குள் ஈரம், தராசு ஆகிய படங்களில் தொடர்ந்து நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். 1985ஆம் ஆண்டு நாகம், காக்கிச்சட்டை, நான் சிவப்பு மனிதன், புதிய சகாப்தம், உயர்ந்த உள்ளம், எங்கள் குரல், அவள் போட்ட கோலம், ஸ்ரீ ராகவேந்திரர், இதய கோவில், அர்த்தமுள்ள ஆசைகள், கருப்பு சட்டைக்காரன், எரிமலை, தண்டனை, புதிய தீர்ப்பு, உனக்காக ஒரு ரோஜா, தூங்காத கண்ணொன்று ஒன்று, படிக்காதவன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு திரு பரத், நேர்மை, விக்ரம், ஒருவர் வாழும் ஆலயம், நானும் ஒரு தொழிலாளி, கண்மணியை பேசு, கற்பூர தீபம், இசை பாடும் தென்றல், மனக்கணக்கு, தாழ்வதா கைகள், ராஜா நீ வாழ்க, ரசிகன் ஒரு ரசிகை, மாவீரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு வேலுண்டு வினையில்லை, முத்துக்கள் மூன்று, சின்ன குயில் பாடுது, மக்கள் என் பக்கம், காதல் பரிசு, முப்பெரும் தேவியார், வீரன் வேலுத்தம்பி, தாம்பத்தியம், நல்ல பாம்பு, ஆள பிறந்தவன், இவர்கள் வருங்கால தூண்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு அண்ணாநகர் முதல் தெரு, இரண்டும் இரண்டும் ஐந்து, கணம் கோட்டார் அவர்களே, கண் சிமிட்டும் நேரம், ஒருவர் வாழும் ஆலயம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு திராவிடன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு பெரிய மனுஷன், அருணாச்சலம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 98ஆம் ஆண்டு சந்திப்போமா, பூந்தோட்டம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என் உயிர் நீதானே, காதல் கவிதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு உயிரோடு உயிராக, கோடீஸ்வரன், ரணியன், பூவெல்லாம் கேட்டுப்பார், ஆனந்த பூங்காற்றே, ஜோடி, பூப்பறிக்க வருகின்றோம், நேரம், அமர்க்களம், சுயம்வரம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டில் சிம்மாசனம், மகளிர்காக, வல்லரசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு பிரியாத வரம் வேண்டும், ஜெயா, அல்லி அர்ஜுனா, சூப்பர்டா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு ஜாதி, மலை ஆகிய திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு வேல் திரைப்படத்திலும், 2009ஆம் ஆண்டு மரியதாய் திரைப்படத்திலும், 2010ஆம் ஆண்டு உத்தமபுத்திரன் திரைப்படத்திலும், 2011ஆம் ஆண்டு அவன் இவன் திரைப்படத்திலும், 2012ஆம் ஆண்டு உள்ளம் திரைப்படத்திலும், 2014ஆம் ஆண்டு ஜிகர்தண்டா, அதே ஆண்டு நெருங்கி வா முத்தமிடாதே, 2015ஆம் ஆண்டு இது என்ன மாயம், 2016ஆம் ஆண்டு என்னம்மா கதை விடுறானுங்க, 2018ஆம் ஆண்டு டிராபிக் ராமசாமி, 2022ஆம் ஆண்டு சூப்பர் சீனியர் ஹீரோக்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமல்லாது கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி என அனைத்து இந்திய மொழி திரைப்படங்களிலும் நடித்து மிக பெரும் புகழை பெற்றவர் நடிகை அம்பிகா அவர்கள். உலக cinema, ஏன் இந்திய cinema, தமிழ் cinema இருக்கும் வரை Ambika என்ற நடிகனின் தனித்திறமையும் புகழும் பெயரும் இந்த சமூகத்தில் நிலைத்து நிற்கும்.